எனக்கு எப்போ இந்த ஊழியத்தின் பாதையிலையோ தனிப்பட்ட வாழ்க்கையிலையோ ஏதாவது சின்ன பிரச்சனை ஒன்று வரும்போது நான் அப்போல்லாம் இதெல்லாம் இந்த வசனத்தெல்லாம் படித்து பார்ப்பேன், இந்த சம்பவங்கள்லாம் அப்படி பார்ப்பேன். ஒன்று எனக்கு சொல்லும், இவ்வளவு தூரம் துல்லியமாய் நிறைவேற்றுகிற ஆண்டவர் என்னையும் பத்திரமாய் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எவ்வளோ பெரியதான தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல் பாருங்க. இன்னும் நாடுகள் அவர்களோடு கூட சைன் பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். வேதம் சொன்னபடி இஸ்ரவேல் அசிரியோடு கூட உடன்படிக்கை பண்ணி விட்டு பண்ணியாச்சு. இன்னும் சில நாடுகள் அவர்களோடு பண்ண போகிறார்கள். பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் ஓசியா புஸ்தகத்தில் சொன்ன தீர்க்க தரிசன வசனம் ஒரு பகுதி மிக துல்லியமாய் நிறைவேறிடுச்சு. அதுல ரெண்டாவது பகுதி சொல்லுது அந்த வசனத்துல, எகிப்தியரோடு கூட எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும், உலக நாடுகள் அத்தனையும் அரபு நாடுகள்கிட்ட தான் எண்ணெய் வாங்குது. சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், ஈரானாக இருக்கட்டும், எல்லாருமே எண்ணெய் அங்கிருந்து தான் வாங்குறாங்க. இன்னும் சொல்ல போனா இஸ்ரவேல் இவங்க நடுவில் இருக்கிற ஒரு சின்ன நாடு. ஆனால் வசனம் சொல்லுது, இஸ்ரவேலிருந்து எண்ணெய் எகிப்துக்கு கொண்டு போகப்படும் என்று. இந்த தீர்க்க தரிசனத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி வரைக்கும் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எகிப்துங்கிற நாடு சுயஸ் கால்வாய்கிட்ட அமைஞ்சிருக்கு. எல்லாமே உலகத்தில் இருக்கிற எல்லா கப்பலும் அவங்கள கிராஸ் பண்ணி தான் போகணும். அவங்களுக்கு தேவையானதை எந்த நாட்டுக்கிட்ட இருந்து எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம் அவங்க. ஏன்னா அவங்களுடைய ஊரை தாண்டி தான் எல்லா கப்பலும் போகணும். அந்த இடத்துல தான் இருக்கு எகிப்து. ஆனால் வேதம் சொல்லுது, அந்த எகிப்துக்கு இஸ்ரவேலிருந்து எண்ணெய் போகும் என்று சொல்லி துல்லியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. எகிப்துக்கு லேவியதான் என்கிறதான திட்டத்தின் மூலமாக இஸ்ரவேலிலிருந்து எண்ணெய் எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டாகி விட்டது. லேவியதான்னா பைபிள்ல கடல் பாம்புன்னு அர்த்தம். கடல்ல பைப் போட்டு பாம்பு சைஸ்ல, அதாவது பாம்பு மாதிரி அந்த எண்ணெயை எகிப்துக்கு கொண்டு போயாச்சு. அதாவது ஓசியா புஸ்தகம் பனி அது போது பாருங்க, ஓசியா புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் துல்லியமாக நிறைவேறி விட்டது. நாம ஓசியா பனிரெண்டை கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். நாம எந்த இடத்துல இருக்கிறோங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓசியா பனிரெண்டு ஒன்னின் தீர்க்க தரிசனம் நம்முடைய காலத்துல நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறி விட்டது. எவ்வளவு பெரிய தீர்க்க தரிசனம் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எகிப்தியர்களும் இஸ்ரவேலர்களும் எதிரிகள். மோசே காலத்திலிருந்து எதிரிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் எதிரிகள். அவங்க சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒன்று சேர மாட்டாங்க. ஆனா வசனம் சொல்லுது, எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படும். சொன்னபடியே தீர்க்க தரிசனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல நிறைவேறி விட்டது. ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பல நேரங்களிலே நம்முடைய சூழ்நிலை நாம் அநேகரிடத்திலிருந்து வாங்கக்கூடியதாக கூட இருக்கும் சில நேரங்களிலே. ஆனால் கர்த்தர் உனக்கு பண்ணுகிற வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், ஒரு நாள் உன் கை கொடுக்கிற கையாய் மாறும், அநேகரை போஷிக்கிற கரமாய் மாறும். அந்த சின்ன நாடு இன்னைக்கு ஐரோப்பா முழுக்க எண்ணெய் கொடுக்குது. அந்த ஒரு குட்டி நாடு ஐரோப்பாவுக்கே எண்ணெய் கொடுக்குது. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை இல்லை, ரஷ்யா எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் எண்ணெயை நிறுத்திருச்சோ எல்லா நாட்டுக்கும் இஸ்ரேல் எண்ணெய் கொடுக்குது, எகிப்துக்கு எண்ணெய் கொடுக்குது. அந்த தேவன் அப்படி ஆசீர்வதிக்க, உங்களையும் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பல நேரங்களில் நம்ம குறைவுபட்டவர்களாய் காணப்படுவோம். இன்னைக்கு நாம் அந்த சூழ்நிலையில் இருப்போம். ஆனால் அந்த தேவன் ஒரு நாள் அநேகருக்கு கொடுக்கிற கரமாய் உன் கரத்தை மாற்றுவார், பலப்படுத்துவார். இல்லாதவைகள் நீங்கி போகும். நம்ம ஆண்டவர் எப்பவுமே ஒரு காரியத்தை தெரிஞ்சு கொள்ளுங்க, நம் ஆண்டவர் தரித்திரத்தை விரும்புகிற ஆண்டவர் அல்ல, எளிமையை விரும்புகிற ஆண்டவர். அவர் ஏழ்மையை விரும்பல, எளிமையை விரும்புகிறார். சில நேரங்களில் சோதனைகள் வரும், அதை கிராஸ் பண்ணுவோம். அந்த சோதனை கொஞ்ச நேரம்தான், ஆனா ஆசீர்வாதம் நிரந்தரமானது. அதான் கர்த்தர் நமக்கு வச்சது. யோபுக்கு வந்த சோதனை ஒரே நாள் எல்லாம் போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் முடிவு பரியந்தம் அவன் கையில் அது இருந்தது. அந்த தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் எப்பவுமே அப்படித்தான். ஒருவேளை நீங்க கடந்து போகிற பாதை கொஞ்சம் கடினமாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சூழ்நிலைகள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்காது. ஆனால் கர்த்தர் ஒன்று சொல்லுகிறார், நீ ஆசீர்வதிக்கிறவனாய் மாறுவாய். உன் கையை ஆசீர்வதிக்கிற கரமாய் கர்த்தர் மாத்துவார். அது தேவனால் முடியும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. பல நேரங்களில் நாம் என்ன சொல்லிட்டு இருக்கிறோன்னா, என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா, இப்படியே நான் கஷ்டத்தோடையே வாழ்க்கை ஓடி முடிச்சிருவேனா, நல்ல காலத்தை பார்க்கவே மாட்டேனா அப்படின்னா, நம்ம ஆண்டவர் அப்படிப்பட்ட தேவன் கிடையாது. சில நேரம் சில அனுமதிகளை கொடுக்கிறார். அதற்கு பிறகு அதற்கான பலனாக ரெண்டு மடங்கு கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. பனிரெண்டு ஒன்று ஓசியாவின் புஸ்தகம் நம் கண்களுக்கு முன்பாக நூறு சதவீதம் நிறைவேறி விட்டது.